நீ நடிகண்டா, பெரிய நடிகண்டா, இப்படிதாங்க நடிகர் சூர்யா வந்து எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நடிகர் விஜயகாந்த் அவர்களோட மரணத்துக்கு அப்புறம் அவரோட இறுதி ஊர்வலத்துல வந்து நடிகர் சூர்யா வந்து கலந்துக்கவே இல்லை. இதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் இவ்வளவு நாள் கழிச்சு நடிகர் விஜயகாந்த் அவர்களோட நினைவிடத்துக்கு வந்து அந்த இடத்துல வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருந்தாரு. அப்ப வந்து அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, அவர் வந்து ரொம்ப தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. நடிகர் விஜயகாந்த் அவர்களோட மரணத்தை வந்து என்னால ஏத்துக்கவே முடியலன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு தேம்பி தேம்பி அழுகுற வீடியோ தான் இப்போ வந்து சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி அழுதது மட்டும் இல்லாம நடிகர் சூர்யா அவர்கள் வந்து விஜயகாந்தை பத்தி ரொம்பவே உருக்கமா வந்து பேசியிருக்காருங்க. விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்பவே நல்ல மனிதர், எனக்காண்டி நிறைய சப்போர்ட்டை வந்து பண்ணிருக்காரு. நான் ஸ்டார்டிங்ல நடிச்ச படங்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஹிட் ஆகல, அதுக்கப்புறம் நடிகர் விஜயகாந்த் அவர்கள் கூட படம் நடிச்ச அப்புறம் தான் எனக்கு அவர் கூட பழகுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைச்சிச்சு. உண்மையிலே நல்ல மனுஷன். நான் வந்து அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பாவுக்காண்டி நான் சைவமா வந்து இருப்பேன், நான்வெஜ் சாப்பிடாம விரதம் வந்து இருந்துட்டு வந்தேன். அப்ப அந்த சமயத்துல இப்படிலாம் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்து ஊட்டிலாம் விட்டு என்னை ஒரு அண்ணன் மாதிரி வந்து பாத்துக்கிட்டாரு. அவரை வந்து மறக்கவே முடியாது. அவரோட இறுதி ஊர்வலத்துல வரல, அவரை நேர்ல பார்க்க முடியல அப்படின்றப்ப ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உருக்கமா வந்து பேசியிருந்தாரு. இப்ப இதுக்கு தாங்க எல்லாருமே ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா அவங்களுக்கு இப்ப தெரியுதுல விஜயகாந்த் அவர்கள் அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு, ஆனா அவரோட இறுதி ஊர்வலத்துல வந்து கலந்துக்காம இவ்வளவு நாள் அந்த மனுஷன் செத்து ஒரு வாரத்துக்கு மேல வந்து ஆச்சு, இப்ப வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கான்னு சொல்லி பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க அவரோட இறுதி ஊர்வலத்துல வந்து கலந்துக்கலனா கூட நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், முக்கியமான வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா கூட ஒரு மறுநாளாவது நீங்க வந்து கலந்துகிட்டு இருக்கணும். இந்த மாதிரி எதையுமே பண்ணாம இவ்வளவு நாள் கேப் விட்டு இப்ப வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா அப்படின்றதுதான் பல பேரோட கேள்வியா வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நேத்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் கார்த்தி அவர்கள் வந்து இதே மாதிரியே விஜயகாந்த் அவர்களோட மரணத்துக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சு இந்த மாதிரி அவரோட இறுதி ஊர்வலத்துக்கு வராம இருந்தது ரொம்பவே துரதிருஷ்டவசமா வந்து போயிடுச்சு, இதனால நான் வாழ்நாள் முழுவதும் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உருக்கமா ஒரு சில விஷயங்களை வந்து பேசினாரு. அப்பவே நேத்தே நிறைய பேர் வந்து நடிகர் கார்த்தி அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா நீங்களாம் இப்படி பண்ணலாமா, நடிகர் சங்கத்துல வந்து ஒரு முக்கியமான பொறுப்புல வந்து இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது உடனே வந்து அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிக்க வேணாமா, இவ்வளவு நாள் கழிச்சு நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா வந்து வரீங்க, நீங்கெல்லாம் எதுக்கு முக்கியமான பொறுப்புல வந்து இருக்கீங்க, நீங்க பண்றது சுத்தமா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க மத்தியில வந்து இன்னைக்கு நடிகர் சூர்யா அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களோட நினைவிடத்துல வந்து அழுதவுடனே பயங்கரமா எல்லாருமே டென்ஷன் ஆயிட்டாங்க. நீங்க எவ்வளவு நாள் வராம இப்ப வந்து நீங்க பாட்டுக்கு அமைதியா போயிருந்தீங்கன்னா கூட பிரச்சனை இல்ல, இப்ப வந்து அழுதுட்டு சீன் போட்டு எனக்கு விஜயகாந்த் அப்படிப்பட்ட மனுஷர் இப்படிப்பட்ட மனுஷர்னு சொல்லிட்டு இப்போ வந்து சொல்றீங்களே, அப்ப இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க? நீங்க உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாவகாசமா நீங்க டூர் போயிட்டு உங்க டூர் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சு இங்க வந்து அழுவீங்க. இதை வந்து பார்த்துட்டு இருக்க நாங்க என்ன கேனையா, நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்றீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கிளீனா வந்து தெரியுது, இங்கெல்லாம் வந்து நாடகம் போடாதீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி விமர்சனத்தை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.